மட்டன் கழுவிட்டுக்கலாம் தம்பி. பிரியாணி தான் இன்றைக்கி ஒரு புட்டி தான். இவ்வளோ மட்டன் நம்ம எடுத்ததே இல்லை தானே வாழ்க்கையில். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறோம் நாங்கள். ஒரே ஜாலி தான் இன்னைக்கு.
ஜாலி தண்ணி.
டேய் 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 நில்லு, போதுமா? தமிழில் பேசினப்ப மெதுவா மெதுவா இங்கே வா, இங்கே. நாங்கள் வந்து இப்போது என்ன பண்ண போகிறோம் தலைவரே?
ம் ம் ஆரம்பிச்சிட்டப்பா.
வேலைய ஆரம்பிச்சிட்டிங்களா? கலர் சிக்கன் வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாமா?
கலர் போடுற எதுக்கு? ம் எடு.
ஆமாம், நம்மக்கிட்ட கலரு
இருக்குது இருக்குது.
ஓகே. அதெல்லாம் ஓப்பனாக சொல்லக்கூடாது. அதை எடுத்து இதுலேயே கட் பண்ணி இதிலேயே போட்டுருவேன். அவ்வளோதான் முடிஞ்சு. ஆனியன் கட் பண்ணிட்டேன். இவ்வளோ நேரம் அவங்க மேகா வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ரொம்ப க்ளோஸ் இருக்கிறேன் பிரியாணி.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ,
போதுமாடாப்பா?
ஆ, என்ன இவ்வளோ வளவலன்னு இருக்கு?
ವೀಡಿಯೋ ಮಾಡ್ತಾಯಿದ್ದೀನಿ.
இது ஆனியன் தான் போடணும். ஏன்னா கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது சரியா?
சரி போதும்.
நானே அரை குறையாக தான் மறந்து பிடிச்சிடும்.
மிளகாய் போடு. ஒன்று ஒன்று சாக்கா?
ஒன்று தான். நாங்கள் நாங்கள் ஒன்றும் போட மாட்டோம், உங்களுக்காக தான் ஒரு
ಏ ಎರಡು ಕಟ್ ಮಾಡಿಟ್ಟಿದ್ದೀನಿ.
சரி போடு.
ஏ வெடிக்கண்டா ஓடியாந்துருங்க.
ம் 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 கருவது கருவது போடு.
இந்த போட்டுமா? நல்லா அது எல்லாம் கருவிச்சா? இன்னும் கரண்டி தான் கூட.
ம்
வேண்டாம், நான் வந்து ஓடி போய் போ போடாங்கிற அந்த பக்கம் போடாங்கிறேன்.
ம்
அப்படித்தான் நாங்கள் பண்ணுவோம். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க மட்டன்?
ನಾನು ಮಟನ್ ಬಿರಿಯಾನಿ ಮಾಡೋದೇ ಇಲ್ಲ.
ஓ, ரொம்ப நல்லது. நீங்கள் பண்ணதே இல்லையா? அப்போ மட்டன் என்னதான் பண்ணுவீங்க?
ಹ್ಞೂ ಹ್ಞೂ நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம்.
மட்டனே பண்ண மாட்டீங்களா?
கிரேவி.
எங்கள் எங்கள் அத்தை பண்ணி கொடுத்து அனுப்புவாங்க.
ஓஹோ,
ಸಾಂಬಾರ್ ಮಾತ್ರ.
ஏன்டா இந்த குக்கர் பத்த மாடா?
அதுதானடா தெரியலையடா.
மட்டன் வேறு அவ்வளோ போடுறோம். எதுக்கு அவ்வளோ டம்ளர் போட்டேன்? ஏ என்னென்ன ரைஸ் போட்ட மிஸ் சொல்லு.
பாஸ்மதி, சீரக சம்பா, ரம்பா, அப்புறம் நார்மல் ரைஸ், அவ்வளோதான்.
ம் ம் சம்பா.
நான் கடையை பார்த்தீங்க.
போதும் போதும், ஆஃப் பண்ணிடுங்க.
கால் வலிக்குதுண்ணா. நீங்கள் ஏன் நின்றுட்டு இருக்கிறீங்க? இந்த பக்கமாவது வந்து உட்காரலாம் பாவம்.
இங்கே கோரம் போதும் போதும்.
ಇಲ್ಲಿ ನೋಡ್ರಿ.
தம்பி எனக்கு தெரிஞ்ச ஐஸ் ரைஸ் பத்தாது, அரிசி குண்டா பத்தாது.
ಆಹಾ, ಗ್ರೇವಿ ಮಾಡ್ಕೊಂಡು ರೈಸ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಮಿಕ್ಸ್ ಮಾಡ್ಕೊಂಡ್ರೆ ಆಯ್ತು.
ம் டேஸ்ட்டு கிடையாது.
உப்பு இல்லை, உப்பு அதிகமாக போட்டால் அப்புறம் போயிடும், யாரும் சாப்பிட முடியாது, வாயிலே வைக்க முடியாது இவ்வளோ.
ம்
ஏன்னா அந்த பிரியாணி மசாலா அவ்வளோ இருக்கும்.
எனக்கு மண்டை வேர்த்துட்டு இருக்குது. கல்லூரி இருக்குதா?
மட்டன் இப்போவே பூ மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம விசில் போட்டுக்கலாம் சரியா?
போதும், தண்ணி போதும்.
ம்,
ಅಪ್ಪ
தமிழா வேண்டாம்.
ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு.
போதும். ம்
மோர் மோருன்றீங்களே, தயிரில் தண்ணி போட்டால் மோரா?
ம் ஆமாம், அதுக்கப்புறம் மோர். அந்த வெண்ணெய் எடுத்தோம்னா டேஸ்ட் குறைஞ்சி போயிடும் மோரோட டேஸ்ட்டு.
ಅಯ್ಯಯ್ಯೋ, ಗ್ಲಾಸ್ ತಗೊಂಬಂದು ಅವಳ ಮುಂದೆ ಇಟ್ರಾ?
ஆ
அதனால வெண்ணெயை வந்து எடுக்காத அளவுக்கு நம்ம கிண்டுவோம், அவ்வளோ போதும். டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அது சால்ட்டுமா.
எது எது எது?
இதுடா கேக்குறால சொல்ல.
இது சால்ட்டு சால்ட்டு.
அப்படியே இவங்க மேல சொல்லிடலாம்ல ஈஸியா.
காலை மடிக்கு, காலை மடி போடுற சப்பளம் மேலே போடு, சப்பளம் மேலே போடு.
எனக்கு ஒண்ணு நீங்க ஒரு ஆஃப் ஆஃப்
ஒரு தட்டி போட்டுக்கிறியா?
சொல்லுங்க.
Thirty sixty
thirty
tea
ninety.
Thirty.
Tea tea வைக்க டீ வைக்கலாமா? டீ கூட இருக்குது. பால் பால் இருக்கு.
ஆ பால் இருக்கு.
வேணாம் வேணாம் வேணாம்.
ನಾನು ಟೀ ಕಾಫಿನೇ ಕುಡಿಯಲ್ಲ, ನೀವು ಅಲ್ಲಿ ನೋಡಿದ್ರಿ ತಾನೆ.
என்ன
ಸ್ವಲ್ಪನೇ. ಹಾಂ, ಸಾಕು.
சேஞ்ச்.
ಛೀ.
மோருக்கு என்னமோ.
சியர்ஸ்.
எப்படி இருக்கு கீர்த்தி மாமா போட்ட மோர்?
எப்படி இது?
வாவ் சூப்பர் சொல்லு.
எப்படி இது?
நல்லா இல்லையா?
ಹ್ಞೂ
ம் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
நல்லா இருக்கு அப்படின்னா குடிக்கிறா.
ஆ அங்கே பாரு, அத்தை கேக்கு பாரு.
யார் செஞ்சாங்க மோர்? யார் செஞ்சாங்க?
கீர்த்தி மாமா
இது யாரு? கீர்த்தி மாமா மோர் செஞ்சாங்களா?
ம்
உங்களுக்கு சரி.
போதும் போதும்.
நல்லா கொதிக்குதே.
கொதிக்காம அரிசி போட்டீங்கன்னா கொல கொல கொலன்னு போயிடும்.
இங்கே பாரு, இங்கே வந்து பாரு, இங்கே வந்து பாரு.
ಆಯಿತು, ತರ್ಟಿ ಸೆಕೆಂಡ್ಸು.
ஆ போடலாமா?
ஆ போடுங்க போடுங்க.
ಇಲ್ಲೇ ಚಂಬ.
சிஸ்டர் என்ன சொன்னாங்க?
முப்பது செகண்ட்.
நல்லா கொச்ச அப்புறமா போடுன்னாங்க.
ம் நல்லா கொதிக்குது, போட்டு விட்ருவோம்.
அப்பாட்டா
இந்த கண்ணி
ஓகே. ಏನು?
வெளிப்படலாம்.
ஆ எனக்கு இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வரலாமா? அவ சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
வேணாம் வேணாம், அப்புறமா சாப்பிடு.
சிக்கன் தான் சாப்பிடுவாங்க. சிக்கன் சிக்கன்
ಅದು ಅಲ್ಲಿಂದ ಫುಲ್ಲು ಬಾಯ್ಲ್ ಆಯ್ತು.
சாப்பிடுமா?
ம் சாப்பிடலாம்.
தோப்பா டேஸ்ட் நல்லா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் நாங்கள் வேறு குக்கரில் வச்சு பெருசாக சொதப்பி விட்டோம்.
உள்ள மட்டும்
பெரிய குக்கரில் வச்சு
ಹಾವು ಬಂತು, ಬಾ ಈ ಕಡೆ.
நல்லா சாப்பிடு.
சாப்பிடலாமா? சரி ஓகே.
இது மூடி போடு.
நல்லா இருந்துச்சு, நல்லா ஜூஸியாக இருந்துச்சு.
ஆ அப்புறம் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கிறார் அண்ணா. பொங்கல் மாதிரி ஆயிடுச்சு.
பரவாயில்ல, கொஞ்சம் லைட்டாக ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு.
சரி உண்மையை சொல்லிடுங்க, சுமாராக தான் இருந்துச்சுன்னு சொல்லிடுங்க.
இல்லை இல்லை, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு. அவ்வளோ.
தலைவர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கார் எடுத்து ஓட்டுறாரு. தனியாக நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ தான் ஒரு டிரைவ் போகிறோம்.
ಪಾತಡಾ.
போதுமாப்பா?
ம் டைட்டாக இருக்குதாண்ணா ஸ்டேரிங்க.
ம்
கொஞ்சம் எதாவது அட்ஜஸ்ட் பண்ண நினைக்கிறேன்.
கீர்த்தி, நீ அன்றைக்கி நாள் கையில் ஓட்டிகிட்டு இருந்தல வண்டி, இப்போ நிஜத்துலேயே ஓட்டுறதுக்கு எப்படி இருக்கு?
ம் ஆ ஜாலியாக இருக்குது.
மறுபடியும் வேலை ஃபர்ஸ்ட்லேருந்து நடந்துட்டு இருக்குது. ஏன்னா மறுபடியும் இன்னொரு கெஸ்ட் நம்ம வீட்டுக்கு வர போகிறாங்க. ஆரம்பிச்சிட்டிங்களா பாஸ்?
எல்லாம் ஆரம்பிச்சிட்டோம் பாய். நீ நீ துக்கடா பாய் தானே?
நம்மளோட அடுத்த கெஸ்ட்டு கீர்த்திக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்துக்கிறீங்களா? ஆ யாரு?
ம்
மாமா பேரு? கீர்த்தி மாமா.
கீர்த்தி மாமாவுக்கு ஆனியன் கட் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்திருக்கா.
ம் ஆனி கட் பண்ண வந்தியா?
ஆ சிக்கன் பொரிக்கிறோமா, அதை பார்க்கறதுக்கு வந்திருக்கா. நான் ஒரு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. யாருக்கு பசிக்குதாங்க? உனக்கு பசிக்குதா ரொம்ப? ஆ சிக்கன் வேணுங்களா? பிடிக்குமா உனக்கு சிக்கனு?
நல்லா போட்டு சாப்பிடலாம்.
இலை போட்டு சாப்பிடலாமாண்டா? இலை போட்டு சாப்பிட்டா பிடிக்குமா உங்களுக்கு? சரி ஓகே தங்க, சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
தண்ணி போட்டு சாப்பிடலாம்.
ஆ இலை போட்டு தண்ணி போட்டு உப்பு போட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாம்.
இது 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 இது
இது பிரியாணி, இது சிக்கனு, அது எக்கு, இது ரைத்தா.
ம் போ போ தண்ணி மட்டும்.
ஒன்று ரெண்டு. நம்ம வீட்டுக்கு அந்த கெஸ்ட்டுக்கு வந்து இப்போ காஃபி கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறோம்.
ஆகுது.
வாங்க.
போகலாம் வாங்க.